ஸ்டார் பாலர் பாடசாலையின் 19வது ஆண்டு நிறைவு விழா.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சம்மாந்துறையில் பிரபல கல்வி நிறுவனமான ஸ்டார் பாலர் பாடசாலையின் 19வது ஆண்டு நிறைவு விழாவானது பாடசாலையின் அதிபர் MIM Uvais தலைமையில் இன்று திங்கட்கிழமை சம்மாந்துறை அப்துல் மஜீத் மண்டபத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பாடசாலையின் மாணவர்களால் கலை நிகழ்ச்சிகள் வழங்கப்பட்டு மாணவர்களுக்கு நினைவுச் சின்னங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அத்துடன் மாணவர்களை கல்வி மூலம் வளப்படுத்திய ஆசிரியர்களுக்கு கௌரவ நினைவுச் சின்னங்கள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். இந்நிகழ்வில் சம்மாந்துறை பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் ILM Mahir, முன்னாள் அமைச்சின் செயலாளரும் சம்மாந்துறை மஜ்லிஸ் சூராவின் அமீருமான MI Amir, ஓய்வு பெற்ற ஆசிரிய ஆலோசகர் MSM Sirajudeen, Rishad and brothers அமைப்பின் தலைவரும் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையின் அபிவிருத்தி குழு உறுப்பினருமான KRM Rishad, Sammanthurai முஸ்லிம் மத்திய மகாவித்தியாலயத்தின் ஆசிரியர் அல் ஹாஃபில் ஹாதிக் இப்ராஹிம், நிலா ஃபவுண்டேஷன் அமைப்பின் தலைவர் MIM Nisham என பலரும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.